இதை பத்தி நம்ம வீட்டுக்கு போய் பேசிக்கலாம் பேபி, நான் இருக்கேன்ல, எதுக்காக டென்ஷன் ஆகுற என்று கூலாக சொன்னான். விக்ரம் சாதாரணமாக இருப்பதை பார்த்த சுரபிக்கு பிபி எகிரியது. அங்கிருந்த அனைவரும் அவர்களை தான் பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் யாரையும் கண்டுகொள்ளாமல் அங்கிருந்து புறப்பட்டனர். ஏ, பத்திரமா பாத்துக்க கூடவா தெரியாது? இது என் பொண்ணுக்கு கிடைச்ச எவ்வளவு பெரிய சான்ஸ், இப்படி நாசமா போச்சே. என் பொண்ணு வாழ்நாள் முழுக்க கஷ்டப்படணும்னு அந்த ஆண்டவன் அவ தலையில எழுதிட்டான் போல என்று ரேணுகா புலம்பினார். அட எதுக்காக மாமியார் இப்போ ஒப்பாரி வைக்கிறீங்க? இதெல்லாம் சின்ன விஷயம், நான் பாத்துக்கிறேன், நீங்க கூலா இருங்க என்று விக்ரம் சொன்னான். என்னது இது சின்ன விஷயமா? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகை காணாம போயிருக்கு, இதை போய் சின்ன விஷயம்னு சொல்ற? ஏமாப்ல, நீங்க தானே என் பொண்ணோட அசிஸ்டண்டா அங்க இருக்கீங்க, இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கலாமே. சுரபி டிசைன் பண்ண நகையை அவளோட அசிஸ்டன்ட் தான் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அந்த ஒரு வேலையை கூட இவனால உருப்படியா பண்ண முடியல. சரி, நகை தான் தொலைஞ்சு போச்சு, அப்புறம் என்ன பண்ணிருக்கணும்? அதுக்காக எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு பிரச்சனையை பெருசு பண்ணாம இருக்கிறத விட்டுட்டு நாளைக்கு எக்ஸிபிஷன்ல அந்த நகையை வைப்போம்னு இவன் எல்லாரும் முன்னாடியும் சொல்லியிருக்கான். இப்ப எங்கிருந்து அந்த நகையை கண்டுபிடிக்கிறது? அது திடீர்னு வானத்திலிருந்து தொபுக்கடின்னு குதிக்குமா என்ன என்று ரேணுகா கோபமாக கேட்டார். அம்மா ப்ளீஸ் டென்ஷன் ஆகாதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் உடம்புக்கு முடியாம போயிடும். நீங்க நினைக்கிற அளவுக்கு இது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை என்று சுரபி சொன்னாள். இங்க பாரு சுரபி, நீ மட்டும்தான் எங்களோட ஒரே நம்பிக்கை. இந்த எக்ஸிபிஷன் தான் உன்னுடைய திறமையை நிரூபிக்க உனக்கு கிடைச்ச ஒரே சான்ஸ். இதை மட்டும் நீ மிஸ் பண்ணிட்ட உன்னை அவங்க வேலையை விட்டு மட்டும் தூக்க மாட்டாங்க, இனி ஜோதி டவர்ஸ்ல கால் வைக்க முடியாதபடி பண்ணிடுவாங்க என்று ரேணுகா கவலையுடன் சொன்னார். உன்னை வேலையை விட்டு தூக்கினாலும் பரவாயில்ல, உன்னால டைரக்டரா இருக்க முடியலனாலும் பரவாயில்ல, ஆனா இவ்வளவு காஸ்ட்லியான நகை எக்ஸிபிஷனுக்கு முந்தின நாள் காணாம போனது வெளியில தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிடும். கம்பெனியோட பேரு கெட்டு போயிடும். அதுக்கு பிறகு இந்த கம்பெனி புருஷோத்தமன் குடும்பத்தோட கையில இருந்து கம்ப்ளீட்டா போயிடும். அதை நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு என்று சரவணன் சொன்னார். அது சரி, நீ எப்படி பிஎம்டபிள்யூ கார் வாங்கின என்று ரேணுகா கேட்டார். அதை நான் வாங்கலம்மா, விக்ரம் தான் வாங்கினான் என்று சுரபி சொன்னாள். நீ வச்சிருக்க அந்த ஜூஸ் கடையில சம்பாதிச்சு நீ பிஎம்டபிள்யூ கார் வாங்கின, இதை நாங்க நம்பணும். ஏய் உண்மையை சொல்லு, நகை காணாம போனதுக்கும் உனக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா என்று கேட்டார். அப்போது விக்ரமின் போன் அடித்தது. ராக்கெட் ராஜா தான் போன் செய்தான். எனவே விக்ரம் போனை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். ராக்கெட் ராஜாவிற்கு போன் செய்தவன் இந்த பிரச்சனையை பற்றி சொன்னான். சார், எனக்கு இதை பத்தி எல்லாம் தெரியும் என்று ராக்கெட் ராஜா சொன்னான். அப்படியா, நல்லதா போச்சு. இந்த திருட்டுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க என்று விக்ரம் கேட்டான். சங்கர் சார், அவர் தான் பக்கத்து ஸ்டேட்ல இருந்து இந்த வேலை பார்க்கறவங்கள இறக்கி நகையை திருட வச்சிருக்காரு என்று ராக்கெட் ராஜா சொன்னான். சரி, நான் உன்னை தான் பார்க்க வந்துகிட்டு இருக்கேன், நீ எங்கேயும் போயிடாத.
பேசும்போது அவன் கண்களில் அதீத வெறுப்பு தெரிவதை விக்ரம் பார்த்தான். நான் டேவிட் கிட்ட பேசணும், சீக்கிரம் ஒரு மீட்டிங்கை ஃபிக்ஸ் பண்ணு என்று விக்ரம் சொன்னான். சார், அவன்லாம் நம்ம இடத்துக்கு வரமாட்டான், அவங்கிட்ட பேசணும்னா நாம தான் அங்க போகணும் என்று ராக்கெட் ராஜா சொன்னான். என்ன ராக்கெட் ராஜா, அங்க வர பயமா இருக்கா என்று விக்ரம் கேட்டான். உண்மை அதுதான் சார், அங்க வர எனக்கு சுத்தமா தைரியம் இல்லை. ஆனா நீங்க கூப்பிட்டு எப்படி வராம இருப்பேன், நான் கண்டிப்பா வரேன் சார் என்று ராக்கெட் ராஜா சொன்னான். அடுத்த ஒரு மணி நேரத்தில் அவர்கள் இருவரும் டேவிட்டின் இடத்தில் இருந்தனர். டேவிட் இருக்கும் இடம் ஒரு பழைய தொழிற்சாலை போல தெரிந்தது. உள்ளே பழைய இரும்புகள் அனைத்தும் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. அப்போது அங்கு வந்த டேவிட், என்ன ராக்கெட் ராஜா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, சௌக்கியமா என்று கேட்டான். நீங்க பார்ப்பா, நீ என்கிட்ட விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியா விஷயத்துக்கு வா. நான் இங்க உன் கூட சண்டை போட வரல, நீ பிடிச்சி வச்சிருக்க என் ஆட்களை எல்லாம் கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன், ஒழுங்கா அவங்கள என் கூட அனுப்பிடு என்று ராக்கெட் ராஜா சொன்னான். அப்படியா, நீ சண்டை போட வரலனா எதுக்காக உன் கூட ஆளுங்களை கூட்டிட்டு வந்திருக்க என்று டேவிட் கேட்டான். உன்னை பார்க்க வரும்போது வெறுங்கையை வீசிட்டு வர முடியுமா என்ன? நானும் முன்னேற்பாடோட தானே வரணும் என்று ராக்கெட் ராஜா கேட்டான். ஓ அப்படியா என்ற டேவிட், டேய் ராக்கெட் ராஜாவோட ஆளுங்களை விடுங்கடா என்று தன் ஆட்களிடம் சொன்னான். அவன் கட்டளையிட்டதும் டேவிட்டின் ஆட்கள் ஒரு அறைக்குள் சென்று ராக்கெட் ராஜாவின் ஆட்களை அழைத்து வந்தனர். இங்க பாரு, கொஞ்ச நாளா நீ என்கிட்ட எந்த பிரச்சனையும் பண்ணாம இருந்த, ஆனா இப்போ திரும்பவும் நீ உன் ஆட்களை என் இடத்துக்கு அனுப்பி வச்சிருக்க, அதனால தான் நான் அவங்கள பிடிச்சு வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, உன் ஆட்களை கூட்டிட்டு கிளம்பு என்று கூலாக சொன்ன டேவிட், அது சரி, உன் பக்கத்துல இருக்கிற ஆள் யாரு என்று கேட்டான். அவரோட வேலைக்காக தான் நான் என் ஆட்களை உன் இடத்துக்கு அனுப்புனேன் என்று ராக்கெட் ராஜா சொன்னான். டைகர் தயாக்காகவா என்று டேவிட் கேட்டான். அதுவரை அமைதியாக இருந்த விக்ரம், டைகர் தயா எங்க என்றான். டைகர் தயா, இங்க வா, உன்னை பார்க்க கெஸ்ட் வந்திருக்காங்க, கொஞ்சம் வெளியில வந்து உன் முகத்தை அவங்க கிட்ட காட்டிட்டு போ என்று டேவிட் சத்தமாக சொன்னான். அப்போது அங்க வந்த ஒருவன், நான் தான் டைகர் தயா என்றான். அவனை அடித்து சாய்க்க விக்ரமிற்கு அதிக நேரம் எடுக்காது. ஆனால் அவன் இந்த விஷயத்தை பேசி தீர்த்து கொள்ளலாம் என்று நினைத்தான். நீதான் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரியில இருந்து கிங் ஆஃப் the வேர்ல்ட திருடினியா என்று விக்ரம் கேட்டான். இந்த பிரச்சனையை சண்டை இல்லாமல் சுமூகமாக தீர்ப்பதற்காக விக்ரம் தன்னை தானே தாழ்த்தி கொள்ள வேண்டியிருந்தது. நீ எதுக்காக இப்போ அந்த நகையை பத்தி விசாரிக்கிற? அதை பத்தி கேட்க உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு என்று டைகர் தயா கேட்டான். டே தயா, வாயை அடக்கி பேசு. இவர் தான் எனக்கு குரு, காட்ஃபாதர் எல்லாமே என்று ராக்கெட் ராஜா பெருமையாக சொன்னான். அவன் அவ்வாறு சொன்னதும் டேவிட் விக்ரமை சந்தேகத்துடன் பார்த்தான். கிங் ஆஃப் the world உங்ககிட்ட இருக்கா இல்லையா? அதுக்கு மட்டும் பதில் சொல்லு. விக்ரமிற்கும் அந்த நகைக்கும் என்ன சம்பந்தம் என்று யோசித்த டேவிட் பின்னர் சத்தமாக சிரித்தான். <laughs> எந்த வேலை வெட்டிக்கு போகாம பொண்டாட்டி வீட்டில் வீட்டோட மருமகனா இருக்கிற புருஷோத்தமன் குடும்பத்தோட மருமகன் நீதானே? எவ்வளவு தைரியம் இருந்தா என் இடத்துக்கே வந்து நீ இப்படி பேசுவ என்று டேவிட் கேட்டான். விடுப்பா, இவங்கிட்ட உண்மையை சொல்றதால என்ன ஆகிட போகுது என்று டேவிட்டிடம் சொன்ன டைகர் தயா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சங்கர் என்கிட்ட அந்த நகையை திருடி என்னையே அதை வச்சுக்க சொன்னான். ரிஸ்க்கு கம்மி லாபம் அதிகம்னு நினைச்சு அதுக்கு ஒத்துக்கிட்டு நான் தான் அந்த நகையை ஆட்டையை போட்டுட்டேன், அவ்வளவுதான் என்றான். பின்னர் ராக்கெட் ராஜாவை ஆச்சரியத்துடன் பார்த்தவன், ஏன்பா ராஜா, நீ எவ்வளோ பெரிய ஆளு, இந்த மொத்த ஸ்டேட்டையும் உன் கண்ட்ரோலில் வச்சிருக்கவன், நீ போய் இவனுக்கு பயப்படலாமா? இவன் போய் உன்னோட குருன்னு சொல்ற, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்றான். விக்ரம் கோபத்தை கட்டுப்படுத்தி தன் கைகளை முறுக்கினான். ஏன்பா ராஜா, நீ எவ்வளோ பெரிய ஆளு, இந்த மொத்த ஸ்டேட்டையும் உன் கண்ட்ரோலில் வச்சிருக்கவன், நீ போய் இவனுக்கு பயப்படலாமா? இவன் போய் உன்னோட குருன்னு சொல்ற, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்றான். விக்ரம் கோபத்தை கட்டுப்படுத்தி தன் கைகளை முறுக்கினான். டேய், என்ன என் இடத்துக்கே வந்து எனக்கே வார்னிங் கொடுக்குறியா? இந்த ராக்கெட் ராஜா உன்னை பார்த்து பயந்தா நானும் பயப்படுவேன்னு நினைக்கிறியா? நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. அந்த நகை என்கிட்ட தான் இருக்கு. அதை திருட நான் தான் என் ஆளுங்களை அனுப்புனேன். நீ இப்ப என்ன பண்றதா இருக்க என்று டேவிட் கேட்டான். டேவிட்டின் ஆணவத்தை பார்த்து ராக்கெட் ராஜாவிற்கு கோபம் வந்தது. இங்க பாரு டேவிட்டே, நீ என் எதிரியா இருந்தாலும் நான் உனக்கு நல்லது பண்ணணும்னு தான் நினைக்கிறேன். ஒழுங்கா அந்த நகையை விக்ரம் சார்கிட்ட கொடுத்துட்டு அவர் காலில் விழுந்து மன்னிப்பு கேளு. அவர் உன்னை போனா போகுதுன்னு விட்டுடுவாரு. அப்படியே அவரோட ஆளாவும் மாறிடு என்று ராக்கெட் ராஜா சொன்னான். டேய், என்ன திமிரா? நான் இவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? என் முன்னாடி பேசவே பயப்படுறவன் நீ, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றியா? ஒழுங்கா வாயை மூடு, இல்லைனா இந்த பூமியில நீ இருந்ததுக்கான தடயமே இல்லாம பண்ணிடுவேன் என்று டேவிட் கர்ஜித்தான். அப்போது விக்ரமின் போன் அடித்தது. அவன் எந்தவித பதட்டமும் இன்றி சாதாரணமாக போனை எடுத்தான். விக்ரம் சார், நீங்க ஏதோ பிரச்சனையில இருக்கிறதா ஆனந்த் சொன்னா, நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா என்று அஜய் கேட்டான். விக்ரமின் ஆட்டிடியூட் டேவிட்டை மிகவும் கோபப்படுத்தியது. என்னடா இது, நான் இவன் நெத்திக்கு நேரா துப்பாக்கியால குறி வச்சிருக்கேன், ஆனா இவன் எந்த பயமும் இல்லாம போன் பேசிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
என்று யோசித்த டேவிட் அவனை பயமுறுத்துவதற்காக அவன் காலை நோக்கி சுட்டான். ஆனால் விக்ரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டான். அப்போதும் அவன் போனை வைக்கவில்லை. டேவிட்டை பார்த்து நக்கலாக சிரித்தபடி போன் பேசிக் கொண்டிருந்தான். அதை பார்த்த டேவிட் மீண்டும் சுட்டான். ஆனால் விக்ரம் புயலை போல அங்கிருந்து நகர்ந்து தப்பிவிட்டான். என்னடா நடக்குதுங்க என்று நினைத்தபடி அனைவரும் விக்ரமை திகைப்புடன் பார்த்தனர். போன் பேசி முடித்த விக்ரம், டேய், என்னெல்லாம் சாதாரண தோட்டாக்களால ஒன்னும் பண்ண முடியாது, புரியுதா? கடைசியா கேக்குறேன், அந்த நகையை தருவியா மாட்டியா என்று விக்ரம் கூலாக கேட்டான். இதுவரை டேவிட் முன்பு ஒருவரும் இப்படி பேசியதில்லை. அதனால் டேவிட் மிகவும் கோபமடைந்தான். டேய், இந்த தோட்டா கிட்ட இருந்து வேணும்னா உன்னால தப்பிக்க முடியும், ஆனா இங்க இருக்கிற எல்லாரையும் உன்னால ஜெயிக்க முடியுமான்னு நினைக்கிறியா என்று கேட்ட டேவிட் தன் ஆட்களிடம் சைகை செய்தான். இந்த சோதா பசங்களை வச்சுக்கிட்டு என்ன பயமுறுத்த பாக்குறியா தலைவா? அதெல்லாம் நடக்கிற காரியமா? சரி, ஓரமா போய் என்னோட ஆக்ஷனை பாரு என்று விக்ரம் புயலாய் அங்கிருந்தவர்களை சுழற்றி அடிக்க தொடங்கினான். அவர்கள் எவ்வளவு முயன்றாலும் விக்ரமின் மீது ஒரு கீறலை கூட அவர்களால் ஏற்படுத்த முடியவில்லை. அடுத்த ஒரு நிமிடத்தில் டேவிட்டின் ஆட்கள் அனைவரும் ஆளுக்கு ஒரு மூலையில் கிடந்தனர். இதெல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடந்தது. நடப்பதை பார்த்து டேவிட்டிற்கு ஒன்றும் புரியவில்லை. இப்போது அவனுக்கு விக்ரமை பார்க்கவே பயமாக இருந்தது. இவனுக்கு பேய் ஏதாவது பிடிச்சிடுச்சா என்ன, இப்படி அடிக்கிறான் என்று நினைத்த டேவிட் விக்ரம் தன்னை நோக்கி வருவதை பார்த்தவன், வேண்டா, என்கிட்ட வராத, அப்புறம் பேஜார் ஆயிடும் பாத்துக்க என்றவன், டேய், யாராவது வந்து இவங்கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்கடா என்று தன் ஆட்களை பார்த்து கத்தினான். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த டைகர் தயா ஒரு மூலையில் சென்று ஒளிந்து கொண்டான். சரி விக்ரம், இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் அதை கொடுத்துட்றேன் என்று டேவிட் கேட்டான். அங்கிருந்த அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த விக்ரம், எனக்கு என்ன வேணுங்கிறத அப்புறம் சொல்றேன், முதல்ல எல்லாரும் என் முன்னாடி முட்டி போட்டு உட்காருங்க என்றான். அடுத்த நொடி அவர்கள் அனைவரும் முட்டி போட்டு அமர்ந்தனர். அதை பார்த்த ராக்கெட் ராஜாவிற்கு விக்ரமை நினைத்து பெருமையாக இருந்தது. கடந்த பத்து வருடங்களாக டேவிட் தன்னை விட சிறந்தவன் யாரும் இல்லை என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தான். ஆனால் இன்று அதே டேவிட் விக்ரமின் கால்களை பிடித்து உயிர் பிச்சை கேட்கிறான். இப்போது டேவிட்டின் ஆட்கள் அனைவரும் ராக்கெட் ராஜாவின் கட்டுப்பாட்டிற்குள் சென்று விட்டனர். பல வருடங்களாக கஷ்டப்பட்டு அவன் கட்டி எழுப்பிய சாம்ராஜ்யம் அவன் கண் முன்பே சரிந்து கொண்டிருந்தது. அதை டேவிட்டால் ஜீரணிக்க முடியவில்லை. ஆனால் இப்போது அனைத்தையும் விட உயிர் வாழ்வதே முக்கியம் என்று நினைத்த டேவிட், பிளீஸ் என்னை கொன்னுடாத, எனக்கு உயிர் பிச்சை கொடு என்று விக்ரமிடம் கெஞ்சினான். அந்த நகை எங்க என்றான். டைகர் தயாவை பார்த்த டேவிட், டேய் சீக்கிரம் அந்த நகையை கொண்டு வந்து விக்ரம் சார் கையில கொடுடா, இப்போதைக்கு அது மட்டும்தான் நம்மளை காப்பாத்தும் என்று கத்தினான். உடனடியாக புயல் போல அங்கிருந்து ஒரு அறைக்குள் ஓடிய தயா நகை பெட்டியை கொண்டு வந்து விக்ரமின் கையில் கொடுத்தான். சார், அதான் உங்க நகை கொடுத்துட்டேனே, எங்களை விட்டுடுங்களேன் என்று டேவிட் கெஞ்சினான். என் செல்லத்தோட கனவையே சிதைக்க பார்த்த உங்களை எப்படிடா உயிரோட விட முடியும்?
பார்த்தான். யாரையும் கொல்றது என் பர்சனாலிட்டி கிடையாது. ஆனா என் வழியில குறுக்கிட்டா நான் யாரையும் உயிரோட விடமாட்டேன். பின்னர் விக்ரம் அந்த நகைப்பெட்டியை திறந்தான். கிங் ஆஃப் the வேர்ல்டை பார்த்த விக்ரம் அந்த நகைப்பெட்டியை மூடினான். அப்போது ஒரு மூலையில் அமர்ந்திருந்த tiger Daya, sir sir please என்னை விட்டுடுங்க, நான் டேவிட் சொன்னதை தான் செஞ்சேன், நானா எதுவும் செய்யல என்று கெஞ்சினான். சரி, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும். நீ அந்த ஹெல்ப் பண்ணா நான் உன்னை உயிரோட விடுறேன். அது மட்டும் இல்ல, உனக்கு ஒரு நல்ல கிஃப்ட்டும் கொடுக்குறேன் என்று விக்ரம் சொன்னான். சரிங்க சார், நீங்க என்ன சொன்னாலும் அதை பண்ண நான் தயாரா இருக்கேன் என்று டைகர் தயா சொன்னான். நீ இப்ப என்ன பண்ற, நேரா ஜோதி டவர்ஸ்க்கு போய் சங்கரை பாக்குற. இந்த நகையை திருட அவன் உனக்கு எப்படி ஹெல்ப் பண்ணான்றதுக்கு எவிடன்ஸ் கொண்டு வர. நேரம் வரும்போது நான் உன்னை கூப்பிடுவேன், அப்போ நீ வரணும், ஓகேவா என்று விக்ரம் சொன்னான். சரிங்க சார், நான் எல்லா எவிடன்ஸையும் ரெடி பண்ணிடுறேன் என்று டைகர் தயா சொன்னான். பின்னர் ராக்கெட் ராஜாவை பார்த்த விக்ரம், இன்னைக்கு இங்க நடந்த எதுவும் வெளியில தெரியக்கூடாது, பாத்துக்க என்றான். சரிங்க சார், அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க என்று ராக்கெட் ராஜா சொன்னான். இனி இந்த டேவிட்டோட ஆட்கள் அவன் டீல் பண்ணிக்கிட்டு இருந்த விஷயம் எல்லாத்தையும் நீயே பாத்துக்கோ, சரியா என்று விக்ரம் சொன்னதும் சரிங்க சார் ராக்கெட் ராஜா சந்தோஷமாக சொன்னான். பின்னர் விக்ரம் அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு சென்றான். மறுநாள் காலை விக்ரம் சுரபி இருவரும் கிளம்பி விஜய் பார்க் ஹோட்டலுக்கு காரில் சென்று கொண்டிருந்தனர். கௌதம் காரை ஓட்டிக் கொண்டிருந்தார். விக்ரம் கார் சீட்டில் வசதியாக சாய்ந்து கண்ணை மூடி ஹெட்செட்டில் பாட்டு கேட்டுக் கொண்டிருந்தான். அடுத்த சிறிது நேரத்தில் கார் விஜய் பார்க் ஹோட்டல் முன்பு நின்றது. அன்று விஜய் பார்க் ஹோட்டல் பார்க்கவே அழகாக இருந்தது. நகைகளை மதிப்பீடு செய்வதற்காக நகை தொழிலில் சிறந்த வடிவமைப்பாளர்களின் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அழைக்கப்பட்டு இருந்தனர். மேலும் நூற்றுக்கு மேற்பட்ட பிரபலங்கள் வந்திருந்தனர். Vijay park hotel parking area முழுவதும் சொகுசு கார்களாக நின்று இருந்தன. சுரபியும் விக்ரமும் காரில் இருந்து இறங்கி நேரடியாக கண்காட்சி நடைபெறும் இடத்திற்கு சென்றனர். கண்காட்சி நடைபெறும் இடம் பணத்தை கொட்டி அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. அனைத்து இடத்திலும் சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டு இருந்தது. சுரபி ஆர்வமாக அந்த இடத்தை சுற்றி பார்த்தாள். இதுவரை அவள் நகை கண்காட்சிக்கு சென்றதில்லை. எனவே இந்த இடத்தை பார்க்கும் போதே அவளுக்கு உற்சாகமாக இருந்தது. ஆனால் இந்த நகைகளுக்கு இடையே அவள் வடிவமைத்த நகை இருந்திருந்தால் இன்னும் நன்றாக இருந்திருக்கும். அதை நினைக்கும் போது சுரபிக்கு வருத்தமாக இருந்தது. Hello chief designer, நீங்களும் இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்கீங்களா என்ன? பரவாயில்லையே, உங்களுக்கு ரொம்ப தைரியம்தான் என்று அருகில் இருந்து ஒரு குரல் கேட்டது. அவர்கள் இருவரும் திரும்பி பார்த்தபோது கிருத்திகா அவர்களை பார்த்து நக்கலாக புன்னகைத்தபடி வருவது அவர்களுக்கு பார்வையில் விழுந்தது. அவளை பார்த்ததும் சுரபியின் முகம் மாறிவிட்டது. நகையை திருடினது மட்டுமில்லாம எவ்வளவு தைரியமா இந்த எக்ஸிபிஷனுக்கு வந்திருக்க, உன்ன மாதிரி ஒருத்தியை நான் பார்த்ததே இல்லை. அது சரி, நீ எங்க இந்த மாதிரி எக்ஸிபிஷன்லாம் பார்த்துருக்க போற? கடைசியா ஒரு முறை பார்த்துக்கோ. அப்புறம் சுரபி, நீ எப்போ சீஃப் டிசைனர் போஸ்டர் ரிசைன் பண்ற? இன்னைக்கே பண்ணிடுவல்லையா என்று கிருத்திகா கேட்டாள். எக்ஸிபிஷன் தொடங்க போது வா போய் உக்காரலாம் என்றவன் சுரபியை அழைத்து கொண்டு விஐபி அமரும் பகுதியை நோக்கி சென்றான். அதை கவனித்த கிருத்திகா, ஏய் ஒரு நிமிஷம் நில்லுங்க, அது விஐபிகளுக்கான இடம், உங்க ரெண்டு பேருக்கும் விஐபி சீட் வேணுமா என்று நக்கலாக கேட்டாள். ஐயோ, இந்த கொசு தொல்லை வேற தாங்கல, இது என்ன சிஎம் சீட்டா இவ்வளோ போட்டி போடுறதுக்கு என்று பல்லை கடித்தான் விக்ரம்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.